அனைவருக்கும் வணக்கம். நான் Devaki பேசுகிறேன், SV bridal studio and அகாடமிலேருந்து. இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்கப் கிளாஸ் ரிலேட்டடாக நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்கங்க. என்ன டவுட் அப்படின்னா, மேஜராக எல்லாருமே கேட்ட டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நம்மளோட கோர்ஸில் ஃபீஸ் எவ்வளோ, எவ்வளோ மந்த் டியூரேஷன் கோர்ஸு, இந்த மாதிரி கேட்குறீங்க. 1 மந்த் கோர்ஸும் இருக்குது, 3 மந்த்ஸ் கோர்ஸும் இருக்குது, 6 மந்த்ஸ் கோர்ஸும் இருக்குங்க. சரிங்களா? இதில் 1 மந்த் கோர்ஸில் நான் 1 மந்த் கோர்ஸ் படிக்கிறேன் அக்கா, எனக்கு வந்து அந்த டாபிக் வந்து அந்த 1 மந்த்துக்குள்ளே கவர் பண்ண முடியல, மறுபடியும் நான் கண்டினியூ பண்ணுறேன், அப்போ வந்து நான் அடிஷ்னலாக ஃபீஸ் பே பண்ணுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் ஃபீஸ் பே பண்ணுங்கிறது இல்லைங்க. உங்களுக்கு கொடுக்குற சிலபஸ் வந்து கவர் பண்ணி தெளிவாக கிளாரிஃபை ஆக வரைக்கும் நீங்கள் அந்த கோர்ஸ் கற்றுக்கலாம். அந்த கோர்ஸ் ரிலேட்டடாக எப்போ டவுட்னாலும் லைஃப் டைம் நீங்கள் வந்து திரும்ப ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். லைஃப் டைம் டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒன் டைம் ஃபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அக்கா நாங்கள் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிடுறோம், அது போக நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு வர சொல்வீங்களா எங்களை, இந்த மாதிரி மற்ற அகாடமிஸில் சொல்கிறாங்க, நாங்கள் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வாங்கணுமா, அதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேட்குறீங்க. நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எதுவும் நாங்கள் இங்கே வாங்கிட்டு வர சொல்ல மாட்டோங்க. நாங்களே ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருவோம். உங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ்க்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே நம்மளோட அகாடமிலேயே இருக்குது, நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது போக இன்னும் நிறைய பேர் என்னென்ன கேட்குறீங்க, எங்களுக்கு ஃபுல் கோர்ஸாக படிக்க முடியாது, அது போக ஸ்பிளிட் அண்ட் கோர்ஸ் என்னென்ன இருக்குது, ஈஸியாக நம்ம லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் என்னென்ன இருக்குது, என்னென்ன கிளாஸஸ் போகுது அப்படின்னு கேட்குறீங்க. அது கிளாஸஸ் வந்து என்னென்ன கிளாஸ் போகுதுங்கிறத நான் கொடுத்துட்றேன். அதுக்குண்டான டீட்டெயில்ஸும் வந்து எனக்கு இந்த 3 நிமிஷம் ஷார்ட்ஸில் கொடுக்க முடியாது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு பர்சனலாக டிஎம் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பியூட்டிஷியன் கோர்ஸ் போகுது. பேசிக் கோர்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாம், அட்வான்ஸ் கோர்ஸும் எடுத்துக்கலாம், பேசிக் டு அட்வான்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது மேக்கப் கோர்ஸ். மேக்கப் கோர்ஸில் பேசிக் கோர்ஸும் எடுத்துக்கலாம், அட்வான்ஸ் கோர்ஸும் எடுத்துக்கலாம், பேசிக் டு அட்வான்ஸ் கோர்ஸும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நான் எனக்கு பிரைட் அட்டன் பண்ணுற அளவுக்குரிய நாலேஜ் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு கேட்குறவங்களும் அந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது போக செப்பரேட்டாக ஹேர் ஸ்டைல் கிளாஸும் போகுது, ஹேர் கட் கிளாஸும் போகுது, செப்பரேட்டாக மேக்கப் கிளாஸ் போகுது. அண்ட் then வந்து உங்களுக்கு சாரீ ட்ரேப்பிங் கிளாஸ் போகுது, மெகந்தி கிளாஸ் இருக்குது, மெகந்தியில் பேசிக் கிளாஸும் இருக்குது, பேசிக் டு அட்வான்ஸ் கிளாஸும் இருக்குது. எனக்கு பேசிக் தெரியும், நான் அட்வான்ஸ் மெகந்தி மட்டும் கற்றுக்கணுன்னாலும் நீங்கள் கற்றுக்கலாம். அது போக செப்பரேட்டாக எனக்கு மிக்ஸாலஜி மட்டும் சொல்லிக் கொடுங்க, ஹென்னா மிக்ஸாலஜி மட்டும் நான் கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கற்றுக்கலாம். அண்ட் then வந்து உங்களுக்கு பிளேட் டெக்கரேஷன் கிளாஸஸும் போகுது. அது போக ஆரி கிளாஸஸ் அண்ட் ப்ரூச் கிளாஸஸும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. கோர்ஸ் போய்கிட்டு இருக்கு. இதை பற்றின டீட்டெயில், சிலபஸ், கோர்ஸ் ஃபீஸ் இதெல்லாம் வேணும்னா நீங்கள் எனக்கு பர்சனலாக டிஎம் பண்ணுங்கள். இதை பற்றின முழு விளக்கமும் நான் வாட்ஸ்அப்பில் சிலபஸ் வித் ஃபீஸோடு நான் அனுப்புகிறேன். டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.